Hi friends, welcome to JenTalk channel. TNPSC Group 4 சிலபஸில் நம்ம தமிழ் கடித இலக்கியம் நாட்குறிப்பு ஜவஹர்லால் நேரு பற்றி பார்த்தாச்சு. இப்போ அடுத்து மகாத்மா காந்தி பற்றி பார்க்கலாம். காந்தியடிகளின் கடிதங்கள். 1917ஆம் ஆண்டு புரோச் நகரில் நடைபெற்ற இரண்டாவது கல்வி மாநாட்டில் காந்தியடிகள் நிகழ்த்திய தாய்மொழி வழிக்கல்வி பற்றி தலைமை உரை மாணவர்களுக்கு ஏற்ற வண்ணம் கடித வடிவில் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இடம்பெற்றுள்ள முக்கிய கருத்துக்கள்: பயிற்று மொழி குறித்து சிந்திக்காமல் கல்வி கற்பதை அடித்தளம் இல்லாமல் கட்டடம் எழுப்புவது போன்று. பயிற்சி மொழி பற்றி சிந்திக்காமல் கல்வி கற்பிப்பது அடித்தளமில்லாமல் கட்டடம் எழுப்புவது போன்றது. ரவீந்திரநாத் தாகூரின் இலக்கிய நடையின் உயர்வு அவருடைய ஆங்கில அறிவால் மட்டுமின்றி தாய்மொழி மொழி புலமையினாலும் வந்ததே ஆகும். முன்சிரம் பேச்சாற்றலுக்கு காரணம் அவர் தம் தாய்மொழி அறிவே. மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு தங்கத்தை போல் ஒளி வீசுகிறது. வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீதும் சீற்றம் கொண்டானாம். குறைபாடு மொழியை பயன்படுத்துவதாம் இருக்கிறது, மொழியில் இல்லை. இதில் யாரெல்லாம் பற்றி கொடுத்துருக்காருன்னா ரவீந்திரநாத் தாகூரும் முன்சிராம் பற்றியும் சொல்லியிருக்காரு. ரவீந்திரநாத் தாகூரும் இலக்கிய நடையின் உயர்வு, இவரோட இலக்கிய நடையோட உயர்வுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவருடைய ஆங்கில அறிவு மட்டுமின்றி தாய்மொழி மொழி புலமையினாலும் வந்ததே ஆகும். அவர் ஆங்கில அறிவு மட்டும் கிடையாது, அவருடைய தாய்மொழி மேலேயும் அவருக்கு மொழி புலமை இருந்ததுனால தான் இவரோட இலக்கிய நடைவுக்கு உயர்வு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து முன்சிராம் பேச்சாற்றலுக்கு காரணம், முன்சிராம்ங்கிறவரோட பேச்சாற்றலுக்கு காரணம் அவர் தம் தாய்மொழி அறிவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்சிராமோட பேச்சாற்றலுக்கு காரணம் அவருடைய தாய்மொழி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு தங்கத்தை போல் ஒளி வீசுகிறது. யாரோட ஆங்கில பேச்சு தங்கத்தை போல் ஒளி வீசுகிறது அப்படின்னு கேட்டால் மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு. அடுத்து வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவின் மீது சீற்றம் கொண்டானாம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா குறைபாடு மொழியை பயன்படுத்துகிட்டு தான் இருக்குது, மொழியில் இல்லை. இந்த மொழியை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் இருக்குது, அந்த மொழியில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் அவர் காந்தியடிகளின் கடிதங்களை சொல்லியிருக்காரு. படித்த இந்தியர் அனைவரும் அயல் மொழியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பதில்லை. இவ்வாறு அயல் மொழியிடம் ஒரு பற்றுதலை தோற்றுவிப்பதோ ஊக்கமளிப்பதோ தேவையில்லை. படித்த இந்தியர்கள் எல்லாரும் மற்ற மொழியை தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அயல் மொழியிடம் ஒரு பற்றுதலை தோற்றுவிப்பதோ ஊக்கமளிப்பதோ தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்தியாவில் தாய்மொழி கல்வி அளிக்கப்பட்டிருந்தால் ஜெகதீஷ் சந்திரபோஸ், PC Rai போன்ற நம்முடைய பல போஸ்களும் ராய்களும் தோன்றியிருப்பார்கள். தாய்மொழி கல்வி அளிக்கப்பட்டிருந்தால் ஜெகதீஷ் சந்திரபோஸ், PC Rai போன்ற நம்முடைய பல போஸ்களும் ராய்களும் தோன்றியிருப்பார்கள். பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருக்க வேண்டும். குழந்தைக்கு வீட்டில் தோன்றும் எண்ணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டும். தெரிந்தறியாத ஒரு மொழியின் மூலம் கல்வி கற்பது இந்த இணக்கத்தை குறைத்துவிடும் அப்படின்ட்டு சொல்றாரு. காந்தியடிகள் தன் கடிதங்களை குஜராத்தி மொழியில் எழுதும் வழக்கத்தை கொண்டிருந்தார். தினந்தோறும் தனிநபர்களுக்கு பத்திரிகைகளுக்கும் கடிதம் எழுதினார். காந்தியடிகள் அவருடைய கடிதத்தை எந்த மொழியில் எழுதியிருக்கிறார் அப்படின்னா குஜராத் மொழியில் எழுதும் வழக்கத்தை தான் வச்சிருக்காரு.
காந்தியடிகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடிதங்கள் பகுதி 1 வால்ஜி கோவிந்தஜி தேசாய் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. முதல் பதிப்பு 1962ஆம் ஆண்டு வெளிவந்தது. ஆசிரம சகோதரிகள், ஆசிரம குழந்தைகள், பணியாட்கள் போன்றோருக்கு பல தலைப்புகளில் கடிதம் எழுதினார். யார் அப்படின்னா காந்தியடிகள். அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மு. வரதராசனார் கடிதம் மற்றும் பேரறிஞர் அண்ணா தொடர்பான செய்திகள். மு. வரதராசனாரின் கடிதம். அன்னைக்கு, தம்பிக்கு, தங்கைக்கு, நண்பருக்கு என 4 கடித இலக்கிய நூல்களை எழுதியுள்ளார். தமிழ் இலக்கிய வரலாறு, மொழி வரலாறு, மொழி நூல், நாவல்கள் என பல வகைப்பட்ட நூல்கள் படைத்து தமிழ் தொண்டாற்றியுள்ளார். மு. வரதராசனாரின் பிற நூல்களுக்கான திறவுகோல் அவர் தம் கடித இலக்கிய நூல்களே என்பர். நல்ல தமிழ் பெயர்களை தன்னுடைய கடிதங்களில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா மு. வரதராசனார். தம்பிக்கு எழுதிய கடிதத்தில் அன்புள்ள அண்ணன் வளவன் தம்பி எழில் என்று தொடங்கி எழுதியுள்ளார். இந்த கடிதம் அண்ணன் வளவன் தம்பி எழில் என்று மு. வரதராசனார் தான் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் வழங்கப்பட வேண்டும். ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரை தமிழ் வழங்க வேண்டும். கல்வி மொழி என்றால் எவ்வகை கல்லூரிகளிலும் எல்லா பாடங்களையும் தமிழிலே கற்பிக்க வேண்டும். தமிழை ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மு. வரதராசன். திருமணம் வழிபாடுகளை தமிழில் நடத்த வேண்டும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற செம்மொழியை போற்றி சாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது புறக்கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொன்னதும் மு. வரதராசனார். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இது இவருடைய கூற்று. தமிழகத்தில் தனி மரங்களாக தமிழர் உயர்வதையே காண்கிறோம். தேர்ப்பாக கூடி உயர்வதை காண முடியாதது பெருங்குறை. தமிழர்கள் 4 பேர் சேர்ந்து ஒரு மரமாய் ஒன்றை நடத்த முடியாது. நடத்தினாலும் அது நெடுங்காலம் நீடிக்காது. நம்மிடையே பிரிக்கும் ஆற்றல் உண்டு, பிணைக்கும் ஆற்றல் இல்லை. பிரிக்கிற ஆற்றல் தான் நம்மக்கிட்ட தமிழர்கள்ட்ட இருக்குது, பிணைக்கிற இணைக்கும் ஆற்றல் இல்லை அப்படிங்கிறது யாரோட கூற்று அப்படின்னா மு. வரதராசனார் கடிதம். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். ஒவ்வொருவரும் ஆணையிடுவதற்கு விரும்புகிறார். தன்னை அடக்கி ஒழுகுவதற்கு யாரும் இல்லை. அதனால்தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்று விவேகானந்தர் கூறுகிறார். தமிழர்கள் கூடி கூடி செய்து உயரும் வல்லமை உண்டு என்பதை நாம் உலகிற்கு உணர்த்தும் நாள் வர வேண்டும். அன்றுதான் நம் தமிழ் சமுதாயம் உயர வழி பிறக்கும். இது யாரோட கடிதம் அப்படின்னா மு. வரதராசனார். அடுத்து யாரோடது அப்படின்னாக்கி அண்ணாவின் கடிதம். திராவிட நாடு என்ற இதழில் கடிதங்களை எழுதினார். தம்பிக்கு என்று விரித்து எழுதியுள்ளார். திராவிட நாடு என்ற இதழில் கடிதங்களை எழுதியவர் அண்ணா. கடித இலக்கியத்தை வளர்த்தவர்களில் பேரறிஞர் அண்ணாவிற்கு பெரும் பங்குண்டு. இவருடைய கடிதத்தில் தமிழ், தமிழர், தமிழர் பண்பாடு, தமிழர் தாழ்வும் உயர்வும், தமிழர் செய்ய வேண்டியது, பகுத்தறிவு ஆரிய எதிர்ப்பும் போன்ற கருத்துக்கள் பிளிர்கின்றன. தாயும் சேயும் கொஞ்சி மகிழ்வது போல நிலமடந்தையும் தன் மக்களுக்கு வளம் அளிக்கும் முன்பு விளையாட்டு காட்டுவாள். உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்புடன் ஆணையிடுகிறாள். தன் கடிதத்தில் கவிஞர் முடியரசன் தமிழர் திருநாளான தை முதல் நாளை உழைப்பினை உணர்த்தும் பெருநாள் என்றும் புதுமை இன்பம் பூணும் நன்னாள் என்றும் பாடியிருப்பதை எடுத்துக்காட்டியுள்ளார். யார் அப்படின்னா அண்ணா.
பொங்குக இன்பம், பொங்குக புதுமை, பொங்குக பொலிவு, வளம் பெருகிடுக, வாழ்வு சிறந்திடுக, வாழ்வு சிறந்திடு, வாழ்க தமிழ், வாழ்க தமிழகம் என்று வாழ்த்துக்களுடன் தம்பிகளை கேட்டுக்கொள்கிறார். இது அண்ணாவின் கடிதம். அவ்வளோதான். பகுதியில் தமிழ் கடித இலக்கியம், நாட்குறிப்பு, ஜவஹர்லால் நேரு பற்றி ஒரு வீடியோ போட்டாச்சு. அடுத்து மகாத்மா காந்தி, மு.வரதராசனார், பேரறிஞர் அண்ணாவோட கடிதங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. இதுக்கு அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.